வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மணிமுத்தாறு நீர்வீழ்ச்சியை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, மாஞ்சோலையின் ஒரு பசுமை கம்பளத்தை வந்து அலங்கரித்திருக்கக்கூடிய மலைத்தொடர்களில் வந்து தொடர்ச்சியாக வந்து கொட்டிக்கொண்டே இருக்கிறதுன்னு தான் சொல்லணும். இந்த மணிமுத்தாறு அருவி பசுமையான பரபரப்பு, மலைகள், தேயிலை தோட்டம், மற்றது வந்து அணைக்கட்டு, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இயற்கை அழகு, இதெல்லாம் வந்து இந்த மணிமுத்தாறு அருவியில் வந்து காணக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது இது ஒரு சுற்றுலா தலங்களை வந்து ஒன்றாகவும் வந்து ஆகுகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. திருநெல்வேலி மாவட்டத்தில் மாஞ்சோலை மலைக்கு அருகில் அமைந்துள்ள இந்த நீர்வீழ்ச்சிக்கு வந்து மணிமுத்தாறு அப்படின்ற ஒரு பேர் தான் இருக்கிறது. இந்த இயற்கையான நீர்வீழ்ச்சியின் அழகை வந்து அருகில் இருக்கக்கூடிய ஒரு குளமும் வந்து காணப்படுகிறதா. இன்னும் அதன் அழகை வந்து பெருகேற்கிறது இந்த குளம்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா மணிமுத்தாறு அணையில இருந்து காட்சாலையில் சிறிது தூரம் வந்து சென்றீங்கன்னா இந்த அழகிய இடத்தையும் வந்து அடையலாமா. 25 அடி உயரத்துல இருந்து தண்ணீர் பாய்ந்து வந்து குளத்துல விழுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த இடத்தின் மூச்சடைக்கக்கூடிய அழகை வந்து கண்டு அணையை வந்து சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு மறக்க முடியாத ஒரு சுற்றுலா அனுபவத்தை வந்து உறுதி செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மற்றது அமைதியான ஒரு காற்றை வந்து சுவாசிக்கலாம். இந்த இடத்துல வந்து அமைதியில வந்து உங்களை இழுத்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னால் இந்த இடம்தான். கண்கவர் நீர்வீழ்ச்சி, பசுமை கம்பளம் மற்றும் நீல வானத்தை விட ஒரு மறக்க முடியாத இந்த ஒரு பெரும் அனுபவத்திற்கு உங்களுக்கு வந்து என்ன தேவைன்னு தான் சொல்லணும். அதாவது 1958 தான் கட்டப்பட்ட இது வந்து அண்டைய பகுதிகளில் வந்து உள்ள 65 ஏக்கர் விவசாய நிலங்களை வந்து வளர்க்கிறது அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மணிமுத்தாறு நீர்வீழ்ச்சியை பற்றி நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.